வீடு கட்டக்கூடிய திட்டம், பிரதம மந்திரி வீடு கட்டக்கூடிய திட்டம் அது கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. அவங்க கொடுத்திருந்த ஒரு லிஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால நம்ம வந்து உண்மையில எடுத்துட்டா மாநில அரசுகள், அதுவும் குறிப்பா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நம்முடைய தமிழக அரசு, அவங்க கால்வாசி காசு கொடுத்தாங்கன்னா முக்கால்வாசி நம்ம தான் கொடுக்குறோம். அது பிரதம மந்திரி திட்டம்னு சொல்றதை விட முதல் மந்திரி அமைச்சருடைய திட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த திட்டத்தை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறோம். 100 நாள் வேலை வந்து அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் போட்ட பொழுதே வந்து நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே பேசிய நான் கேள்வி எழுப்பியிருக்கிறேன். 60,000 கோடி தான் நீங்கள் ஒதுக்கியிருக்கீங்க நரேகாக்கு, இது வந்து போதுமானதாக இருக்காதுன்னு சொன்னபோது it's a demand driven, தேவைப்படும் பொழுது அதிகப்படுத்தி கொடுப்போம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு மட்டும் இல்லை, நாடு முழுவதும் யாருக்குமே 100 நாள் வேலை கொடுக்கக்கூடிய வாய்ப்பே இல்லாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. ஏன்னா ஒன்றிய அரசாங்கத்திகிட்ட இருந்து வர வேண்டிய பணம் வருவதில்லை. அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் மாதம் நான் எழுப்பி இருந்த ஒரு கேள்விக்கு ஒன்றிய அரசாங்கத்தின் பதில் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய காசு டிசம்பர் மாதம், இப்போ இல்லை, டிசம்பர்ல எழுப்பின கேள்விக்கு 367 கோடி பாக்கி இருக்கிறது இந்த 100 நாள் வேலை திட்டத்திற்கு என்று அவர்களே பதில் அளித்திருக்கிறார்கள்.
இப்போ அண்ணாமலை வந்து தவறான தகவல் சொல்றாருன்னு
இல்லைங்க, அப்ப வந்து ஒண்ணு அவர் தப்பா சொல்லணும், இல்லைன்னா ஒன்றிய அரசு பாராளுமன்ற ஃப்ளோர்ல வந்து அவங்க தப்பா சொல்றாங்க. இது ரெண்டுல யாரு போய் சொல்றான்னு நீங்க தான் முடிவு பண்ணணும்.
6 லட்சம் விவசாயிகளை வந்து அந்த திட்டத்திலிருந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
அந்த கிசான் அப்படிங்கிற திட்டம் வந்து தொடர்ந்து எல்லா மாநிலங்களையும் போல தமிழ்நாட்டிலையும் வந்து தொடர்ந்து அதுக்கான கேம்ப்ஸ் வைக்கிறாங்க, விவசாயிகளில் போய் ரீச் அவுட் பண்றாங்க, எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க எதை வேணாலும் வந்து ஒரு புனைவாக மாற்றி பேசலான்னா அது ஒண்ணும் செய்ய
மேம், நீங்க வந்து திரும்ப தூத்துக்குடியில போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? திரும்ப நீங்க போட்டிடுறீங்களா? ஏன்னா உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சிக்காரங்க ஒரு சிலர் வந்து இங்க போட்டியிட வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லிட்டு இருக்காங்க. அதை எதாவது கன்ஃபியூஷன் பண்ண முடியுமா?
வந்து இதை வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர் அவர்கள் முடிவு செய்வார்.
இந்த தேர்தல் அறிக்கை
மேம், அந்த தேர்தல் அறிக்கை தயாரிப்பு பணிகள் வந்து எப்படி போயிட்டு இருக்கு?
இப்பொழுதுதான் முதல் கூட்டம், எங்கெங்க எந்தெந்த பகுதிகளுக்கு போகிறோம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை வந்து இன்னைக்கு முரசொலியில வெளியிட்டிருக்கிறோம். அதனால இனிமேல தான் வந்து போக ஆரம்பிப்போம்.
இந்த இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுக்கணுங்கிற மாதிரி சேலம் மாநாட்டில், இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுக்கணுங்கிற மாதிரி சேலம் மாநாட்டில் வந்து கொஞ்சம் வலியுறுத்துறாரு.
என்னங்க? இல்லைங்க, இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு நிச்சயமா தரது நல்ல விஷயம் தான். அதே போல தொடர்ந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அதனால பெண்களுக்கும் வந்து அதிகமாக, முக்கியமா பெண்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதையும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முக்கியமாக எதை வலியுறுத்தி பண்ணுவீங்க, எதை மையப்படுத்தி பிரச்சாரம் இருக்கும் அந்த நாடாளுமன்ற தேர்தலில்.
மேம்,
அது வந்து முதலமைச்சர் முடிவு செய்வார்கள்.
சென்னையில வந்து அந்த ஒரு பணிப்பெண்ணை வந்து வன்கொடுமை செய்த வழக்குல வந்து அரசு ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி அதிமுக வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காங்க.
இல்லைங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. வந்து அதுக்காக வந்து டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. 3 குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து அவங்கள கைது செய்வதற்காகத்தான் வந்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இப்படிப்பட்ட மோசமாக ஒரு இளம் பெண்ணை நடத்திய யாரையும் வந்து அரசாங்கம் விட்டுவிட முடியாது, விட்டுவிடவும் கூடாது. அதனால
இந்த போராட்ட அறிவிப்பை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து அதுக்குள்ள கைது செய்திருவாங்க. இல்லைன்னா அவங்க எங்க இருக்காங்கன்னு தேடிட்டு இருக்கும் பொழுது ஒரு போராட்டத்தை நடத்தினா கைது செஞ்ச உடனே நாங்க போராடினதுனால தான் நடக்கலான்னு. ஆனா இது வரைக்கும் வந்து நாங்க கைது செய்ய மாட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. கைது செய்வதற்கான எல்லா முயற்சிகளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
குமரி
நாங்க யாருமே அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல.
மேடம், மம்தா பானர்ஜி தனியாக நிற்கிறதாட்டு இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க? இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க.
அது வந்து தேசிய அளவிலான தலைவர்கள் கலந்து பேசி முடிவு செய்யக்கூடிய ஒன்று.
மேம், குமரி.